அதாவது கட்டுப்பாடுகள் இருக்குல்ல, அதுக்கு நம்ம வந்து விடுமுறை விடணும். தொடர்ந்து அதாவது இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மனித உணவுகள் அப்படின்னா அதில் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் மனிதர்கள் உண்ணக்கூடாது. இது நோய்களை தருகிற உணவுகள். அதை தவிர்த்து விட்டு காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இது இலைத்தழைகள், இதுதான் மனிதர்கள் உணவுகள். இதைத்தான் நீங்கள் சாப்பிட வேண்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதில் காய்கறிகளில் உப்பு கூட சேர்த்துக்கலாம். இந்த உலகத்தில் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் உப்பு சேர்க்கக்கூடாது, அது நோய்களுக்கு காரணமானது. இருந்தாலும் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் இந்த இயந்திர அறிவியல் உலகோடு பொருந்தி வாழ வேண்டும் அப்படின்னா உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த உலகத்தை பற்றி நம்ம கொஞ்சம் கவலைப்படுவோம். இங்கே உலகத்தில் என்ன நடக்குன்னு யோசிப்போம். உப்பே சேர்த்துக்கல அப்படின்னா, உப்பே சேர்த்துக்காமல் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள்னு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்தில் என்ன நடந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த உலகத்தோடு பொருந்தி போக முடியாது. இந்த உலகத்தில் உங்களுக்கு ஆர்வம் வராது, ஈடுபாடு வராது. அப்போ அதற்காக நம்ம இந்த உலகத்தோடு தான் இருக்கும். இந்த உலகத்தில் உள்ள மற்றவங்களுக்காகவும் நாம் ஏதாவது நம்ம கடமையை செய்யணும், ஒரு நன்மை செய்யணும் அப்படின்னு யோசிக்கும்போது அந்த உலகத்தோடு நம்ம பொருந்தி வாழணும். அதற்காக நம்ம உப்பு காய்கறிகளில் உப்பு சேர்த்துக்கோங்க, கீரைகளில் உப்பு சேர்த்துக்கோங்க, பருப்பு, பயிர் வகைகள், கிழங்குகளில் உப்பு சேர்த்துக்கோங்க தேவைப்பட்டு, தப்பு இல்லை. ஆனால் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சோம்பேறித்தனம் வரும், நோய்கள் வரும், உங்களால் உழைக்க முடியாது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆக இப்படி ஒரு கட்டுப்பாட்டை நீங்கள் கடைபிடிக்கும் போது எப்படி அப்போ வாழ்நாள் முழுதும் நான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடவே கூடாதா அப்படின்னா, அப்போ பார்க்குறம்போது உங்களுக்கு ஆசை வரதான் செய்யும். ஒரு பிரியாணி சாப்பிட்றாங்க, ஐயோ பிரியாணி மாமிசம்லாம் சாப்பிட்றாங்க, அப்படி இருக்கும்போது நம்ம வேறு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறோம், ஐயோ இதெல்லாம் நம்மளால் சாப்பிடவே முடியாதா அப்படின்னு நீங்கள் கவலைப்படுவீங்க. ஒரு அது எல்லாமே ஒரு தூண்டுதல் தான். அவங்க சாப்பிடும்போது அவங்க பண்ணுறதை பார்த்தா நமக்கும் பண்ண தோணும். மற்றவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை நம்ம பண்ண தோணும். எல்லாமே ஒரு தூண்டுதல் தான். ஒருத்தர் கொட்டாய் விட்டால் நமக்கு கொட்டாய் வருது இல்லை, அது மாதிரி தான். ஒருத்தர் சாப்பிட்டா நமக்கும் சாப்பிடணுன்னு ஆசை வரும். அப்போ மற்றவங்க பிரியாணி சாப்பிட்றாங்க அப்படின்னா நமக்கும் பிரியாணி சாப்பிடணுங்கிற ஆசை வரும். ஆனால் நம்ம ஒரு உணவு கட்டுப்பாடு நமக்கு தேவையாக இருக்குது. பிரியாணி சாப்பிட்டா நம்ம அவங்கள மாதிரி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, பிரியாணி நம்ம சாப்பிட்டோன்னா அப்போ நமக்கு சோம்பேறித்தனம் வரும். ஒரு சோம்பேறித்தனம் வரும், ஒரு லட்சிய உணர்ச்சி வராது, சாதிக்கணுங்கிற எண்ணம்லாம் வேகம்லாம் வராது. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? அதாவது இந்த மாதிரி அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிடணுங்கிற ஆசையும் வருது. பிரியாணி சாப்பிட்றாங்க, மாமிசம் சாப்பிட்றாங்க, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால், டீ, காஃபி, ஸ்வீட்டு இதெல்லாம் சாப்பிட்ணுன்னு சாப்பிட்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சாப்பிடணுங்கிற ஆசையும் வருது. அதே நேரத்தில் சாப்பிட்டா நமக்கு சோம்பேறித்தனம் வருது. ஆகையால் நாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்து நாம் போயிட்டுருக்குறோம். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 20 நாளைக்கு நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிங்க. 20-25 நாளைக்கு உணவு கட்டுப்பாடு. 20 நாளைக்குன்னு வச்சுக்கோங்களேன். 20 நாளைக்கு நீங்கள் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதைத்தான் சாப்பிடணும். இதில் உப்புலாம் சேர்ந்தா சேர்த்துக்கோங்க, வெள்ளைச்சீனியெல்லாம் சேர்த்துக்கூடாது. அப்புறம் 20 நாளைக்கு ஒரு உணவு கட்டுப்பாட்டை இதை ஒரு வழக்கமாகவே வச்சுக்கணும். 20 நாளைக்கு ஒரு உணவு கட்டுப்பாட்டை தீவிரமாக கடைபிடிக்கணும்.
கொஞ்சம் கூட எந்த சலுகையே காட்டாமல் கரெக்டாக கடைபிடிக்கணும். அப்போ 20 நாளைக்கு அப்புறம் ஒரு 3 நாளைக்கு விடுமுறை விட்டுறணும். ஒரு 3 நாளைக்கு வந்து விடுமுறை விட்டுறணும். அப்படி விடுமுறை விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த டைமில் வந்து நம்ம என்ன என்ன சாப்பிட்லாம்? நம்ம விரும்பியது சாப்பிட்டுக்கலாம். பிரியாணியா, மாமிசமா, மீனா, முட்டையா, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அப்புறம் வந்து ஸ்வீட்டு, என்ன வேணாலும் 3 நாளைக்கு சாப்பிட்டுக்கோங்க. அப்படியே 3 நாள் முடிஞ்ச உடனே நிறுத்திடணும். ஏன்னா அந்த அந்த 3 நாள் 4 நாள் ஆகக்கூடாதா, 5 நாள் 3 நாளும் நீங்கள் வந்து சோம்பேறியாக தான் இருப்பீங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த 3 நாள் உங்கள்கிட்ட ஒரு சோம்பேறித்தனம் வரும். உங்களுக்குன்னு ஒரு லட்சிய உணர்ச்சி இருக்குல்ல, அந்த லட்சியத்தில் உங்களால் வந்து செயல்படணுங்கிற எண்ணம் வராது. மூளை தடைப்படும். மூளை வந்து சிந்திக்கிற திறனை வந்து இழக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். அதை நீங்களே கண்டுபிடிக்கலாம். அதனால் நம்ம வந்து நமக்கு உணவு கட்டுப்பாடும் தேவை. அதே நேரத்தில் ஒரு இந்த மாதிரியான ஆசைகளை தூண்டுகிற உணவுகள் இருக்குல்ல, இதற்கும் நம்ம மதிப்பு கொடுக்கணும். நம்ம மனசில் ஒரு ஆசை வருதுன்னா அதுக்கு ஒரு மதிப்பு. நம்ம உடலோட இயல்பையும் புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு குழந்தை, உங்கள் குழந்தைகிட்ட வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னா அந்த குழந்தையோட தேவையும் பூர்த்தி பண்ணாதான் படிக்கிற வேலையை அந்த குழந்தை செய்வாங்க. அப்படி தானே? அதுபோல் தான் நம்ம உடம்பும் ஒரு குழந்தை தான். இந்த உடம்புக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா அந்த ஆசைக்கு அந்த இப்போ பிரியாணி இதெல்லாம் பார்க்குறாங்க, பிரியாணி சோறு இதெல்லாம் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுது இந்த உடம்பு. அதே நேரத்தில் அதை சாப்பிட்டா நமக்கு சோம்பேறித்தனம் வருது, நோய்கள் வருது, உடல் பருமன் ஆகுது, இப்படி பல பிரச்சனைகள் வருது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 20 நாளைக்கு துல்லியமாக நீங்கள் கேலண்டரில் குறிச்சிக்கணும். இன்னையிலேருந்து ஆரம்பிக்குது, 20 நாளுக்கு நான் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பேன். பிரியாணி, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இது எதுவுமே சாப்பிட மாட்டேன். பேக்கரி உணவுகள் எதுவுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு 20 நாள், 1 நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள், 20 நாள் நீங்கள் அதை நடைமுறைப்படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. 21வது நாள் அடுத்த ஒரு 3 நாளைக்கு விடுமுறை விட்டுறணும். உணவு கட்டுப்பாடுகளுக்கு விடுமுறை விட்டுறணும். உணவு கட்டுப்பாட்டுக்கு விடுமுறை விட்டுட்டு ஒரு 3 நாளைக்கு நீங்கள் விரும்பியதை சாப்பிடுங்க. பிரியாணி சாப்பிடுங்க, என்ன வேணாலும் சாப்பிடுங்க, பரோட்டா சாப்பிடுங்க, என்ன வேணாலும் சாப்பிடுங்க 3 நாளைக்கு. அடுத்த அந்த 3 நாள் முடிஞ்சுதா டக்குன்னு என்ன பண்ணணும், உணவு கட்டுப்பாட்டுக்கு வந்துடணும். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சிடணும். இந்த 3 நாள் நீங்கள் கட்டுப்பாடுகளுக்கு விடுமுறை விட்டீங்க பாருங்கள். அந்த 3 நாளும் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பயங்கர சோம்பேறித்தனம் இருக்கும், ஒரு லட்சியம் சாதிக்கணுங்கிற எண்ணம் வராது, இப்படி பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. ஆனால் நல்ல உணவுகளை சாப்பிடுவீங்க, நல்லா பிரியாணி சாப்பிடுவீங்க, அதை சாப்பிடுவீங்க, இதை சாப்பிடுவீங்க. அந்த 3 நாள் உங்களுக்கு உடம்பு வெயிட் போட ஆரம்பிச்சிடும், குண்டாக ஆரம்பிச்சிருவீங்க, பல பிரச்சனைகள் வரும், சுவாச பிரச்சனை எல்லாமே வரும், சுவாச பிரச்சனை வரும். அப்புறம் 3 நாள் கழித்து நீங்கள் திரும்பவும் உணவு கட்டுப்பாட்டுக்கு வந்துடணும். உணவு கட்டுப்பாட்டுக்கு வந்தோடனே உங்களுக்கு வந்து உயர்வு மனப்பான்மை வரும். இந்த 3 நாள் விடுமுறை விட்டீங்களா, எல்லா உணவையும் சாப்பிடலாம், விரும்பிய உணவுகளை சாப்பிடலாம். அந்த நேரத்தில் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வரும்.
அந்த 3 நாள் இந்த பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா 3 நாள் நீங்கள் கட்டுப்பாடுகளுக்கு விடுமுறை விட்டுறீங்க. அந்த 3 நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அந்த 3 நாள் கழிஞ்சு திரும்ப உணவு கட்டுப்பாட்டை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை வரும், சாதிக்கணுங்கிற எண்ணம் வரும், நல்லா சிந்திக்க முடியும், செயல்பட முடியும், அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. அதனால் உணவு கட்டுப்பாடு நம்ம எதற்கு தேவை? அதே நேரத்தில் இந்த உலகத்தோடு நம்ம அதை எப்படி பொருந்தி கடைபிடிக்கிறது? ஐயோ நம்ம உணவு கட்டுப்பாடு அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாதுன்னு கட்டுப்படுத்தி வச்சுருக்கோம். ஆனால் பார்க்குறவங்கெல்லாம் எங்கே போனாலும் அவன் பிரியாணி கடை, அந்த கடை, இந்த கடைன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸ்வீட்டு, பேக்கரி இதெல்லாம் பார்க்குறோம். அப்போ அதெல்லாம் நம்ம சாப்பிடவே கூடாதா? வாழ்நாள் முழுதும் நம்மளால் சாப்பிடவே கூடாதா அப்படின்னு பார்த்தா அதற்கு நம்ம விதி விலக்கு கொடுத்துடலாம். 20 நாளைக்கு அப்புறம் 3 நாள். இந்த 20 நாளில் நீங்கள் வந்து தயவுதாட்சியமே பார்க்கக்கூடாது. எங்கேயா கல்யாணம் வீட்டு போகிறீங்களா, அங்கே வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. அங்கே வந்து சோறெல்லாம் போட்டிருப்பாங்க, பிரியாணிலாம் போட்டிருப்பாங்க, நீங்கள் சாப்பிடக்கூடாது. அந்த 20 நாள் உணவு கட்டுப்பாட்டை துல்லியமாக கடைபிடிக்கணும், உறுதியாக கடைபிடிக்கணும். அந்த 21வது நாள் வருதுல்ல, 3 நாள் விடுமுறை, அப்போ நீங்கள் வந்து அப்போ ஏதாவது ஒரு கல்யாண வீட்டில் அட்டன் பண்ணுறீங்களா, அப்போ நீங்கள் விரும்பியதை சாப்பிட்டுக்கோங்க. விரும்பிய உணவுகள் அங்கே என்ன போடுறாங்களோ சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு உணவு கட்டுப்பாடுகளுக்கு நம்ம விடுமுறை விட்டாகணும். இப்போ வாரத்தில் 7 நாளும் நம்ம வந்து ஒரு இடத்துல போய் ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்க முடியுமா? ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்க்குறீங்க, வாரத்தில் 7 நாளும் வேலை பார்ப்பீங்களா? முடியாதுல்ல. வேலை பார்க்குறது உங்களுக்கு நன்மை தான் தருது, உங்களுக்கு வந்து நல்ல பணம் சம்பாதிக்கலாம். அதுக்காக 7 நாளுமா வேலை பார்க்குறீங்க? ஒரு வாரம் 2 நாள் சனி ஞாயிறு விடுமுறை விடுறாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி தான் விடுமுறை என்பது கட்டுப்பாடுகளுக்கும் தேவை. அப்போ தான் நம்மளை நம்ம புதுப்பிச்சிக்க முடியும். எப்போதும் கட்டுப்பாட்டோட ஒருத்தரால் இருக்கவே முடியாது, இருக்கவும் கூடாது. அப்படி இருந்தாக்கா வந்து நமக்கு வந்து ஒரு கட்டுப்பாடுகளே வந்து கடைபிடிப்பதில் வந்து ஒரு ஒரு ஆர்வமே குறைஞ்சிரும். ஒரு ஆர்வமாக நம்மளை நம்ம புதுப்பிச்சுக்கணும். இந்த இப்போ முழிச்சுக்கிட்டேவா இருக்கிறோம், நைட்டு ஆனால் தூங்குறோம்ல, நைட்டு தூங்குறோம்ல, தூங்கி முழிச்சா தானே அந்த தினசரி வாழ்க்கையை நம்ம வாழ்கிறதுக்கு நல்லாயிருக்கு. அதுபோல தான் இது வந்து கட்டுப்பாடுகளுக்கு விடுமுறை என்பது நம்மளை நாமே புதுப்பித்து இன்னும் ஆர்வத்தோட அந்த 20 நாள் கட்டுப்பாடு கடைபிடிக்கிறோம்ல, அந்த கட்டுப்பாடு வந்து நீங்கள் அந்த ஏன் 21ஆம் நாள், ஏன் 30 நாள், வாழ்நாள் முழுதும் அந்த கட்டுப்பாடுகளை விடுமுறை விடாமல், கட்டுப்பாடுகளுக்கு விலக்கு அளிக்காமல், விடுமுறை விடாமல் ஏன் தொடர்ந்து கடைபிடிக்கலாம்ல? இப்போ என்ன குறைஞ்சி போச்சு அப்படின்னா, ஒரு 20 நாளைக்கு அப்புறம் நீங்கள் அந்த கட்டுப்பாடுகள்லாம் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கே வந்து அந்த அதில் ஒரு ஆர்வமே போயிடும். அந்த கட்டுப்பாடுகள் வந்து ரொம்ப கட்டுப்பாடு ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு முற்றும் துறந்த முனிவரை போல் ஆயிடுவீங்க. முற்றும் துறந்த முனிவரை போல் உங்களுக்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயமே பெருசாக ஆர்வமே இல்லாமல் என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு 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 துள்ளல், ஒரு ஆர்வம் இதெல்லாம் இல்லை. அதனால் அந்த ஆர்வத்தை நம்ம மீட்டெடுக்கணும். திரும்ப நம்ம விடுமுறை விடணும். ஒரு 3 நாளைக்கு நம்ம தப்பு உணவுகளில் தவறுகளை பண்ணணும்.
உணவுகளில் தவறு பண்ணணும், ஒரு ஏனோ தானோங்கிற ஒரு வாழ்க்கை வாழணும். அப்போ 3 நாளைக்கு விடுமுறை விட்ட உடனே அந்த 3 நாள் முடிஞ்ச உடனே திரும்பவும் கட்டுப்பாடுகளை ஆரம்பிக்கணும். அப்போ புதுப்பித்துக் கொள்கிறோம், புதிதாக தொடங்குகிறோம், கட்டுப்பாடுகளை புதிதாக தொடங்குகிறோம், புதிதாக தொடங்குகிற அந்த ஆர்வம். அப்போது இப்படித்தான் நம்ம எப்போவுமே வாழ்நாள் இந்த உலகத்தில் மட்டும் கிடையாது, எப்போவுமே வாழ்நாள் முழுதுமே கட்டுப்பாடுகளை நம்ம இப்படி தான் கடைபிடிக்கணும். எந்த ஒரு கட்டுப்பாடாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட கட்டுப்பாடு, அது என்ன கட்டுப்பாடாக இருக்கட்டும், கட்டுப்பாடுகளுக்கு நீங்கள் விலக்கு அளிக்கணும். அப்பப்போ விடுமுறை விடணும். நீங்கள் அப்படியே வாழ்நாள் முழுவதும் கட்டுப்பாட்டோடு இருந்துடணும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. அப்படின்னா அப்படி அது நம்முடைய நோக்கம் வந்து வேறையாக மாறிடும் அப்படிங்கிறது.